Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் Episode நம்பர் 8. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஹீரோ அவசர அவசரமாக நம்ம ஹீரோயினியை அவங்களோட ரூமுக்கு தூக்கிட்டு வருவார். ஆனால் நம்மளோட ஹீரோயினி ரசிச்சுட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதனால ஹீரோ விட்டு போகிறதுக்கு அவங்க மனசே இருக்காது. இவர் நடிக்கிறான்னு தெரிஞ்ச நம்மளோட ஹீரோ முதல்ல தள்ளி போ அப்படின்னு சொல்லிட்டு கீழே பொத்துன்னு விட்டுருவாரு. ரொம்ப நல்லாவே நடிக்கிற, உன்னை அடிச்சுட்டாங்களேன்னு காப்பாற்றலான்னு வந்தா இது உனக்கு விளையாட்டா இருக்கா? என்னை வச்சு டைம் பாஸ் பண்ணுறியா நீ? என்ன இவன் இப்படி சடனாக மாறிட்டா? அது எப்படி இருக்க முடியும்? நீ இவனை வர சொல்லு அப்படின்னு சொல்லி பணிப்பெண் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அது இருக்கட்டும், தாய் கிழவிக்கு மட்டும் இந்த மேட்டர் தெரிஞ்சுன்னா நம்ம கதை அவ்வளோதான் மேடம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே பா நம்மளே போய் சொல்லிடுவோம். ஒன் ஒன் என் பேத்தி யார் அடிச்சது? நான் தான் அது வான்னு தெரியாம அடிச்சிட்டேன். உனக்கு அறிவே இல்லையா? அது வந்து உன்னை வந்து வச்சுக்கிறேன், இருங்க நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி அந்த பாட்டி கூடயே போவாங்க. ஒரு பக்கம் ஹீரோயினி காயத்துக்கு மருந்து வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோ நம்ம இதை வெளியில சொல்லியே ஆகணும்னு வரு. வெளியில சொல்லி ஆகணும்னா நான் வானுன்றதியா? அது ஒரு பொய்க்கதை. அது பொய்யா இருந்தாலும் இப்போதைக்கு நம்மளுக்கு வேற வழி இல்லை. நான் போய் வான்னு சொன்னால் யாராச்சும் என்னை நம்புவாங்களா? என் மூஞ்ச பார்த்தா பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரியே தெரியுது, கண்டிப்பாக என்ன யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோனி பதில் பேசிட்டு இருக்கும்போது நம்மளோட ஹீரோ சடனாக உள்ள வந்து அதை என்கிட்ட கொடு, நீ போ அப்படின்னு சொல்லி பணிப்பெண்ணை விரட்டி விட்டுருவாரு. பணிப்பெண் தான் காயத்துக்கு மருந்து போகிறாங்கன்னு நினச்சி ஏன் இப்படி போடுற நீங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சடனாக திரும்புவாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோயினி அரைகுறையா இருக்கு, ஐயோ அது நான் எதையும் பார்க்கல, இப்போ சொல்லு நீ வானா நடிக்கிறியா? அந்த லேடிக்காக வச்சு நீ நடிச்சாகணும். நான் தான் முன்னாடியே சொல்லிட்டல, அப்படி நடிக்கிறது என்னால் முடியாது. முடியாதுன்னு நீ சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நீ சார்ஜ் எடுத்துக்கிட்டே ஆகணும். சார்ஜ் எடுத்துக்குவா அப்படின்னா நான் இங்கே தங்கணும்னு சொல்ல வரியா? இந்த விஷயத்தில் என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். அப்படின்னா என் மேலே அவ்வளோ அக்கறையா உனக்கு? பாட்டியை எனக்கு பிடிக்கும், பாட்டிக்கு இப்போ நீ தேவை. எதை உங்கள் ஆயாக்கு பிடிக்கணுன்றதுனால நான் இங்கே தங்கணுமா? அது அப்படி இல்லை வாயாடின்னு சொல்லி கிள்ளிட்டு இருக்கும் போதே பணிப்பெண் ரொம்ப பேட் நியூஸ், உங்களை பார்க்கறதுக்காக பாட்டியும் மேடம் வந்துட்டு இருக்காங்க. ஐயோ வான் வான் உனக்கு என்னம்மா ஆச்சு? இந்த தற்கொலை மூதேவி உன்னை அடிச்சிருச்சாமே, இப்போ எப்படிமா இருக்கு? பாட்டி இதுக்கு முன்னாடி இவ யாருன்ற உண்மை தெரியாதனால தான் இந்த குழப்பம்லாம், இப்போதான் உண்மை வெளியில தெரிஞ்சிருச்சுல. நீ பேசாதடா சின்ன பையா, இது எல்லாமே உன்னோட கேர்லெஸ்னால வந்தது. ஐயோ பாட்டி, நீங்கள் பிரதரை திட்டாதீங்க, அவர் என் விஷயத்துல ரொம்ப அக்கறையாக தான் இருக்காரு. இதெல்லாம் என்னோட தப்பு தான், நீ யாருன்னு முன்னாடி தெரிஞ்சிருந்தா நான் ஏன் இப்படி பண்ண போறேன்? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு உன்னை அடிச்சதை நினைக்கும் போது. இருக்கலாம்ல இந்த வீட்டோட போகணும்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் செகண்ட் பிரதர் காவலையும் மீறி நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்காக ஓடி வந்துட்டு இருப்பாரு. நில்லுங்க, மேடமுக்கு தெரிஞ்ச பிரச்சனையாயிடும். அம்மாடி, இத்தனை வருஷமா நீ எங்க இருந்த? என்ன ஒரு பேரண்ட்ஸ் தத்தெடுத்தாங்க.
அப்படியா, உனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையா நம்ம குடும்பத்தை பற்றி? அது வந்து எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. பிரதர் தான் என்னை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தார். ஓ, இவங்க ஏதோ செய்ய நினைக்கிறாங்க. எப்படிம்மா என்ஷி உன்னை கண்டுபிடிச்சா? அட நைன் நைன் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கா, அவள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். விஷயம் ரொம்ப சீரியஸாக இருந்தால் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்ல, அதான் கேட்டேன். இந்த தப்புக்கு நான் பிராயச்சித்தம் பண்ண வேண்டாமா? என்ன சொல்கிறீங்க? சரி சரி, இதுக்கான விஷயங்களை நீயே பார்த்துக்கோ. அப்போ அவங்க ஒரு பணிப்பெண்ணை கூப்பிட்டு, இவ ரொம்ப வருஷமா என்கிட்ட பணிப்பெண்ணா விசுவாசம் உள்ளவளா இருக்கிறா, இனிமே இவ தான் ரூவோட பணிப்பெண். என்னம்மா சொல்கிற? நான் நினைக்கிறேன் கூவே இவளை நல்லா தான் பார்த்துட்டு இருக்கா, அவளே இவ பணிப்பெண்ணா இருக்கலாமே. ஆமாம் ஆமாம், அவளே என் பணிப்பெண்ணா இருக்கட்டும் பாட்டி. அதுவும் சரிதான், உன்னோட ஆசை தான் எனக்கு முக்கியம். இந்த மகு இங்கே கிட்டவா, என்னோட பேத்தியை கண்ணுங்கருத்துமா பார்த்துக்கணும். சரிங்க பாட்டி, இனிமே நான் பார்த்துக்கிறேன். ஒரு பக்கம் செகண்ட் மாஸ்டர் எட்டி பார்த்துட்டு இருப்பாரு. உள்ள அவங்க அம்மா, இது சர்வன் தங்குற ரூம் தானே, உனக்கு வேற ரூம் ஏற்பாடு பண்ணலாம். என்ன சொல்றீங்க பாட்டி? இல்லை இல்லை, அவள் ரெக்வர் ஆகலை, ஸோ அவளால் நடக்கலாம் முடியாது. இந்த ரூமே அவளுக்கு பெட்டர் தான். அதுவும் சரிதான், இது அவளுக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துட்டா முடிஞ்சிருச்சு. சரி சரி, பல பலன்னு பேசிட்டே இருப்ப, அவள் ரெஸ்ட் எடுக்க வேண்டாமா, வா போகலாம். சரி, இதை பற்றி நான் அவங்கக்கிட்ட அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுறேன், நான் கிளம்புறேன். எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு செகண்ட் மாஸ்டரும் அந்த இடத்துல இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கிளம்பிடுவார். பார்த்து பாட்டி. அப்புறம் நீ அவளை நல்ல விதமாக பார்த்துக்கணும், அது உன் பொறுப்பு. சரிங்க லேடி. அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து எல்லாரும் கிளம்பிடுவாங்க. இங்கே என்ன நடக்குது? உங்களை போய் வானுன்றாங்க, என்ன கதை இது? அது வந்து இதுதான் நடந்தது. இப்போ நான் வானா நடிக்கணும், நீ தான் எனக்கு உதவி செய்யணும். ஐயோ எனக்கு இது எதுவும் புரியல, என்னை எதுவும் இழுத்து விடாதீங்க. இந்த விஷயம் மட்டும் அந்த பொம்பளைக்கு தெரிஞ்சது நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிறோம். அவள் அப்படி இருக்க முடியாது, கொஞ்சம் அமைதியா இரு. நான் அவளை கொன்னுட்டேன். உண்மையை சொல்லு, நீ கொன்னியா? நான் தான் எரிச்சேன். அப்படின்னா அவள் எப்படி திரும்பி வந்திருக்க முடியும்? வந்திருக்கா அப்படின்னா பொய்யான ஆளாக தான் இருக்கணும். பொய்யோ உண்மையோ அவ என் மூஞ்ச பார்த்துட்டா. இவ மட்டும் உண்மையா இருந்தா என் கதை முடிஞ்சது. அவ உண்மையா இல்லைன்னு தெரிஞ்சுக்க அவளுக்கு ஒரு பர்த் மார்க் இருக்கும் கையில, போய் செக் பண்ணு. சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன். இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு ஒரு பில்லோவும் கூடவே நிறைய பொருளும் செகண்ட் மாஸ்டர் கொண்டு வந்திருப்பாரு. கம்ஃபர்ட்டாக உட்காரு. இது ஓகே. என்ன திடீர்னு? உன்னோட காயத்துக்கு மெடிசனும் கூடவே கொஞ்சம் பொருளும் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் என்கிட்ட ரொம்ப ப்ரிஷியஸாக இருந்த பொருள். இது பாரு மெடிக்கல் பாக்ஸு. அப்புறம் இது உனக்கு இது பிடிச்சிருக்கா? அப்புறம் முக்கியமானது இது மேஜிக் டெலஸ்கோப். இதில் பார்த்தா சூப்பராக இருக்கும். நானும் பார்க்கட்டா? கண்டிப்பா, இது உனக்காக தானே எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கண்கிட்டு வைப்பாரு. ஹெய், இது சுத்துதுப்பா, இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நீ என்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிற. பின்ன நீ எனக்காக தானே இந்த தண்டனையை ஏற்றுக்கிட்ட.
சரி, எல்லாருக்கும் ஷாக்காக இருந்தது, நீ என்னை எதுவுமே கேட்கலையே, ஏன்? நீ வானோ இல்லை எக்ஸியோ வானோ, நீ எதுவாக வேணா இரு, ஆனால் எப்பயுமே என் மனசில் ஒரே மாதிரி தான். எனக்கு அந்த கேள்வி அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் அவர் ரூமுக்கு வந்துடுவார். அவங்க அம்மா கோவமாக வந்து அந்த பொண்ணை போய் பார்த்தியா, இது என்ன ஆட்டிடியூடு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. என்னால் தான் அவள் தண்டனை அனுபவிச்சிருக்கா, அந்த தண்டனை எனக்கு கிடைக்க வேண்டியது, எனக்கு உதவி பண்ணதுக்காக நீங்கள் அவளுக்கு கொடுத்துருக்கீங்க, நீ ஏன்டா அப்படி நடந்துக்கிற? அந்த பொண்ணோட தண்டனையை வாங்குற அளவுக்கு ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக என்ன? நீ கொஞ்சம் கூட என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கவே மாட்ற. எனக்கு ஃபுட்பால் பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன், ஸோ நீயும் அதை தொடக்கூடாது. இப்படி ஒரு லைஃப் வாழ நாம எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியுமா? நீ புரிஞ்சுக்கணும். நீ என்னோட ஒரே ஒரு பையன், நீ கூட என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கலன்னா எப்படி? ஐயோ மனசு இறங்குறானா? எனக்கு கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் போடுவோம். சரிம்மா, நான் ஃபுட்பாலை தொடலை, நான் போக மாட்டேன், உங்கள் பேச்சை கேட்குறேன், நீங்கள் அழாதீங்க ப்ளீஸ். சரி, இனிமே நீ அதை விளையாடக்கூடாது, புரிஞ்சுதா? ப்ராமிஸ் பண்ணு. அது என்ன நீ யோசிக்கிற? அப்போ ப்ராமிஸ் பண்ண மாட்ட போலியே. நான் பண்ணுறேன், ஆனால் இதுக்கப்புறம் என் விஷயத்தில் யாரையும் நீங்கள் தண்டிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ப்ராமிஸ் பண்ணுங்க, நான் பண்ணுறேன். ஆ சரி, தண்டிக்க மாட்டேன் அப்படின்னா நானும் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேம்மா. என் புள்ள சமத்து, வெரி குட் பை, நீ ரெஸ்டடு, அம்மா உன்னை காலையில் மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டு காலையில் நம்ம ஹீரோயினை பார்க்க வந்திருப்பாங்க. உனக்காக தான் இவ்வளோ ஸ்பெஷலான பொருட்களை கொண்டு வந்திருக்கேன். எனக்காகவா? எதுக்காக இவ்வளோ திங்ஸு? நீ எங்கள் வீட்டு பொண்ணாச்சே, இதெல்லாம் கொடுக்கலாம் எப்படி? நீ இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கல்ல, you are feeling better. இது சர்வன்ட் ரூம் மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. அப்புறம் உன்னோட காயத்துக்கு மருந்து அச்சோ என் ரூம்லேயே மருந்து விட்டுட்டேன், நீ போய் எடுத்துகிட்டு வரியான்னு சொல்லிட்டு பணியால் அமுச்சு விட்டுருவாங்க. நம்மளை வேற ஏதாவது கேட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு ஹீரோயினி இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் போலே அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை காமிச்சு பேசிகிட்டு இருப்பாங்க. ஆமாம்மா ரொம்ப எக்ஸ்பென்சிவ், பேச்சு நிப்பாட்ட மாட்டா போலேயே. அப்புறம் உன்னோட பேருக்கு பின்னாடி வர சர்னம் என்னம்மா? இக்ஸியா ஆண்டி, இக்ஸியா. ஓ எக்ஸியாவா? உக்காந்து பேசலாம், ஏன் நடந்துகிட்டே இருக்க? உன்னோட அம்மா அப்பாலாம் நீ மிஸ் பண்ணுவல, அவங்கள ஏன் இன்வைட் பண்ணக்கூடாது? ஐயோ அவங்களாம் வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்க? ஒரு பொண்ணு பார்க்க வரமாட்டாங்களா? ஏன்? அது வந்து அவங்க கிராமத்தை விட்டு வந்தால் பிடிக்காது, அதான். ஏ நம்மளோட ஹீரோயினி பேஜை டைவர்ட் பண்ணுன்றதுக்காக ஒரு பொருளை காமிச்சு இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க கண்ணை காட்ட சரிங்க லேடின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வழுக்கி விழுற மாதிரி நடிச்சு ஹீரோயினி கையில் இருக்க பர்த் மார்க்கை வெளியே தெரியிற மாதிரி பண்ணிடுவாங்க. என்ன மன்னிச்சிருங்க, தெரியாம விழுந்துட்டேன். என்ன காரியம் பண்ணிட்டே நீ? உனக்கு என்ன கண்ணா தெரியல? என்ன மன்னிச்சிருங்க லேடி. நம்ம ஹீரோயினிக்கு நிலவரம் புரிஞ்சிரும். Are you okay? ஐயோ எனக்கு பேக் ரொம்ப வலிக்குது.
நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. என்ன பாத்தியா? ம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இருக்கா? சரி நான் போயிட்டு வரேம்மா. சரிங்க லேடி. எல்லாரும் கிளம்புங்க. எதுக்காக இதெல்லாம் நடந்துச்சு? இதுக்காக தான். இப்படி நடக்கும்னு என்ஜிக்கு முன்னாடியே தெரிஞ்சுதான் இதில் ஒரு சாயத்தோட இந்த ஸ்கெட்ச் பண்ணி விட்டாரு. இது தண்ணியில் பட்டா கூட அழியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்க வாய்ப்பே இல்லையே. அவளை நான் கொன்னுட்டேனே, அப்புறம் எப்படி இது? எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது. நார்த்து சைடில் ஒரு ஸ்பெஷலான சாயம் இருக்குது. அது தண்ணியிலலாம் போகாது, ஆயிலில் தான் போகும். சரி விடு, நான் பார்த்துக்கிறேன். ஒரு பக்கம் பாட்டிக்கு மசாஜ் பண்ணி ஐஸ் வச்சுட்டு இருப்பாங்க. இது போதுமா பாட்டி? ஆ பரவாயில்லம்மா. நான் சொல்ல மறந்துட்டேன் பாட்டி, என்னோட அங்கிள் ஒரு மசாஜ் சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அங்கே மட்டும் ஒரு ஹாட் குளியல் போட்டிங்கன்னா இந்த வலியெல்லாம் பஞ்சா பறந்துடும். போலாமா? போலாமே. வேலை முடிஞ்சுது. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோவுக்கு காமிப்பாங்க. ஹீரோ ஜுவல்லரி காம்படிஷனுக்காக அவரோட பெயிண்ட்ஸை ரெடி பண்ணிட்டு இருப்பாரு. வாவ் மாஸ்டர், இது உண்மையிலுமே அற்புதமாக இருக்குது. இந்த போட்டியில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இதை கொஞ்சம் பத்திரமா வை. சரிங்க மாஸ்டர். மாஸ்டர், உங்களை பாட்டி வர சொன்னாங்க. சரி நான் வரேன். அதுக்கப்புறம் கூட்டம் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ உங்க எல்லாரும் எதுக்காக வர சொல்லியிருக்கேன்னா, இவளோட அங்கிள் ஒரு மசாஜ் சென்டர் திறந்துருக்காரா, அங்கே போனால் எல்லாரோட வலியும் பஞ்சா பறந்துடும். இப்போ உன் வலி எப்படிமா இருக்கு? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் இருக்குதான் பாட்டி. இதெல்லாம் ஆயில் பாத்தில் காணாமல் போயிடும். இவ சொல்கிறதும் சரிதாம்மா, இதுக்கு பெஸ்ட் மெடிசன் ஆயில் பாத்து தான். நீ கண்டிப்பாக வரணும். நீங்கள் சொன்னால் சரிங்க பாட்டி. ஆனால் என்னால் வர முடியாது பாட்டி, எனக்கு நாளைக்கு காம்படிஷன் இருக்குது. நாளைக்கு தானேப்பா, இன்னைக்கு இல்லையே. அதனால இன்னைக்கு கண்டிப்பாக நீ எங்கள் கூட வரணும். என்ன நீயே எல்லா ஏற்பாடையும் பார்த்துக்கோ. சரி, இதுக்கப்புறம் நானே பார்த்துக்கிறேன். அவங்க சொன்ன மாதிரி அந்த மசாஜ் சென்டர் வந்துடுவாங்க. வாங்க வாங்க, நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு முன்னாடி தெரியும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். உங்களோட இந்த மசாஜ் சென்டரோட பேர் ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது சொர்க்க குளியல் தொட்டின்னு எழுதியிருக்கோம். சரி வளவலன்னு பேச வேண்டாம், நீங்கள் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பக்கம் போனீங்கன்னா பெண்களுக்கு, அந்த பக்கம் போனீங்கன்னா ஆண்களுக்கு. நீங்கள் எல்லாரும் இந்த பக்கம் போங்க. சரி சரி, நீங்களாம் இந்த பக்கம் போங்க மாஸ்டர். இருக்கு உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு குளியல் தொட்டிக்கு வந்திருப்பாங்க. சீக்கிரம் ரெண்டு பேரும் இறங்குங்க. என்னது ஒரே தொட்டிலையா? சாரி, இன்னைக்கு நிறைய கூட்டம், அதான் எங்களால் ஒருத்தருக்கு ஒன்று கொடுக்க முடியல. அதனால என்ன, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே குளிக்கலாமே. <laughs> அதுவும் சரிதான். அப்புறம் என்ன, ட்ரெஸ்ஸு கழட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணுமே செகண்ட் லேடி பிளான் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. வளவலன்னு பேசிக்கிட்டு கூடவே நம்ம ஹீரோயினை நொய் நொயின்னு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கிட்ட வராதுங்க, எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் பொண்ணு தானே, இதில் என்ன கூச்சம் வேண்டி கிடக்கு. சரி அடுத்து மசாஜ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மசாஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட ஆல்ரெடி இவங்க சொல்லி தான் வச்சுருப்பாங்க. அவங்க ஆயில் எடுத்து நம்ம ஹீரோயின் நல்லா தூங்குற சமயமாக பார்த்து ஷோல்டர்லேருந்து கைக்கு இறக்கிட்டு வந்து அந்த கையில் இருக்க மார்க்கை அழிச்சு பார்க்கலான்னு ட்ரை பண்ணுவாங்க. அப்போ நம்மளோட ஹீரோயின் உஷாராகி, ஐயோ இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கு, ஆ போயிடுச்சா? என்னாச்சுமா உனக்கு என்னாச்சு? அது வந்து எனக்கு தலை வலிக்குது ஆண்டி, என்னை கூட்டிகிட்டு போறியா குயின்? அது வேண்டாம், இன்னும் மசாஜ் கொடுத்தா சரியாயிட போகுது. இதுக்கு எதுக்கு ரூமுக்கு போகணும்? ஐயோ விட்டா தேய்ச்சி எடுத்துருவாளுங்க போலையே. அசையாத இருமா, அப்பதான் வலி போகும். ஐயோ இதுக்கு மேலே என்னால் முடியாது குயின். லேடி ப்ளீஸ், என்னால் முடியல, என்ன ரூமுக்கு கூட்டு போறியா? இவன் என்னை வச்சு செஞ்சிருவா போல. நான் கூட வரட்டாமா? இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் போனால் தான் சரியாக வரும். நாங்கள் ரூமுக்கு போகிறோம், நீங்கள் மசாஜை கண்டினியூ பண்ணுங்க. ஆ எங்கிட்டயே நடிச்சிட்டு போறியா? உன்னை மாதிரி எத்தனை நடிப்பு பார்த்துருப்ப. போ, எவ்வளோ தூரம் போகிறேன்னு பார்ப்போம். இது உனக்காக தான் ஏற்பாடு பண்ணது. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Give smile.